நிர்மலா. கால் வலி தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அது தாங்கி தாங்கி நடக்கிறேன் ஒரு சைடாக நீட்டு. அதால் ஸ்பைன் கார்டில் இது எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்ததுக்கப்புறம் அது ரொம்ப ட இதாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, க்யூர் ஆயிடுச்சு.
சாப்பிட்டீங்களா?
ம்.
லூஸ். ம், விடுங்க.
ஆமாம்.
ஃப்ரீயா விடுங்க.
அம்மா, அம்மா,
லூஸா.
அம்மா,
குட். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நல்லா.
அம்மா, ஐயப்பா, அம்மா, ஐயப்பா, ஆ, அம்மா,
ம். இழுத்துடுங்க. ஆ. இழுத்துடுங்க, இழுத்துடுங்க.
ஆ,
ம். லூஸாக விடுங்க, லூஸாக. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போங்க. ம்.
ஆ. நிர்மலா, சூளமேடுல இருந்து வரேன். கால் வலி தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அது தாங்கி தாங்கி நடக்கிறேன் ஒரு சைடாக நீட்டு. அதால் ஸ்பைன் கார்டில் இது எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்ததுக்கப்புறம் அது ரொம்ப டே இதாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, க்யூர் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு கால் இப்போ வலி இல்லை, ஒரு கால் தான் ரொம்ப வலிக்குது. வர்மா கலை பண்ணுறாங்க, அப்புறம் அக்குபஞ்சரு, அதுக்கப்புறம் ஆயுர்வேதா நல்லா செய்கிறாங்க.